மதிப்பிற்குரிய துலாம் ராசி நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். துலாம் ராசி நண்பர்களுக்கு இந்த பதிவில் ஒரு முக்கியமான சந்தோஷமான விஷயங்களை வந்து நான் சொல்லியிருக்கிறேன். வாழ்க்கைக்கு தேவையான அத்தியாவசியமான விஷயங்கள். இனி வரக்கூடிய காலகட்டங்கள் அப்படிங்கிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் சனி பகவான் ஆறாம் இடத்திற்கு வருகின்ற காலத்தில் இருந்து அடுத்தடுத்து என்ன நடக்கும், நம்ம வாழ்க்கையில் என்ன மாற்றங்கள் நிகழும், என்ன மாதிரியான திடீர் திருப்பங்கள் ஏற்படும் அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிறேன். பதிவை ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. அதாவது சனி பகவான் உங்கள் ராசிக்கு நாலுக்கும் அஞ்சுக்கும் உரியவர். அவர் ஆறாம் இடத்துக்கு போகிறார். ஆறாம் இடம் அப்படிங்கிறது ருணரோக சத்துருஸ்தானம். இப்போ நாலுக்கும் அஞ்சுக்கும் உரிய சனி பகவான் ஆறில் மறைகிறாரே, அப்போ நாலாம் இடத்துல இருக்கிற சுகதுக்கங்களை நான் இழக்க வேண்டிய கட்டாயம் வந்துருமா? சுகங்களை இழக்க வேண்டிய கட்டாயம் வந்துருமா? அஞ்சாம் இடத்துல இருக்கிற என்னுடைய மனநிலை, என்னுடைய பூர்வீக சொத்துக்கள், என்னுடைய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் எல்லாம் இழக்க நேரிடுமா? ஆறில் போய் மறைஞ்சா எனக்கு நெகட்டிவான பலனை கொடுக்குமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்விகள் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். நாலாம் இடத்தின் அதிபதி சனி பகவான், அஞ்சாம் இடத்தினுடைய அதிபதி சனி பகவான். நாலு அஞ்சும் தான் ஒரு மனிதனுக்கு மிகப்பெரிய முக்கியமான ஸ்தானங்கள். நாலாம் இடம் கேந்திரம், அஞ்சாம் இடம் திரிகோணம். பொதுவாகவே நாலு அஞ்சு அப்படிங்கிறது சுபகிரகங்களுடைய வீடுகளாக இருந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும்னு அர்த்தம். ஆனால் இந்த நாலு அஞ்சு சனி பகவானுடைய வீடு அசுபகிரக வீடாக ஆகிப்போச்சு. இப்போ நீங்கள் நினச்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும், வாழ்க்கையில் ஒரு சுகபோகமான ஒரு வாழ்க்கை வாழ்கிறதுக்கு நீங்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க அப்படிங்கிறத நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். ஒரு மண்மனை யோகத்தை ஏற்படுத்துவதற்காக வாழ்க்கையில் போராடிக்கிட்டு இருப்பீங்க. புரியுதுங்களா? ஒரு லக்ஸூரியஸான வாழ்க்கை வாழாட்டாலும் பரவாயில்லைங்க, ஒரு சாதாரணமான நடுத்தரமான வாழ்க்கை வாழ்கிறதுக்காகவாவது எனக்கு ஒரு பாக்கியம் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி ஏங்கிட்டு இருப்பீங்க. எவ்வளவோ படிச்சிருப்போம், படிப்புக்கு தகுந்த வேலையில் போய் உட்கார முடியாது. என்னென்னவெல்லாம் ஆசைப்பட்டு நாம் வாழணும்னு நினைக்கிறோமோ அந்த ஆசைகள் எல்லாமே சில பேருக்கு நிராசைகளாகவே ஆகிக்கிட்டு இருக்கும். அதான் நான்காம் இடம் அப்படிங்கிறது சுகஸ்தானம். வீடு, மண்மனை யோகம், லக்ஸூரியஸான லைஃப் ஸ்டைலை சொல்லக்கூடிய இடம் நான்காம் இடம். உயர் கல்வி, உயர் பதவி. ஒரு தாய் தன் பிள்ளைக்கு என்னவெல்லாம் செய்து கொடுக்க நினைப்பாலோ அதே மாதிரி தான் இந்த நான்காம் இடம் செய்து கொடுக்க நினைக்கும். ஆனால் இயற்கையாகவே துலாம் ராசிக்கு நான்காம் இடம் சனியினுடைய வீடு ஆகிப்போச்சு. அப்போ சனி அசுப கிரகம். எப்போ பார்த்தாலும் நீங்கள் எவ்வளவு துரிதமாக செயல்பட்டாலும் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பலன் சுலோவாக தான் போயிட்டுருக்கும். எதிர்பார்த்து எதிர்பார்த்து எப்போ நடக்கும் எப்போ நடக்கும் எப்போ நல்லா நடக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து எதிர்பார்த்து அந்த எதிர்பார்ப்புகள் படி சீக்கிரமாக உங்களுக்கு நிறைவேறாது.
கொஞ்சம் நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். இந்த நான்காம் இடத்தின் வழியாக நம்ம என்னென்ன பிரச்சனைலாம் இருக்கிறோம், எதெல்லாம் நமக்கு சீக்கிரமாக கிடைக்கணும், அதுக்கு சனி பகவான் தான் காரணம். மந்த கிரகம். அதே மாதிரி அஞ்சாம் இடத்தை பாருங்க. நீங்கள் நினச்ச மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு கடுமையாக போராடிக்கிட்டு இருப்பீங்க. மனசில் எப்போ பார்த்தாலும் ஒரு பாரம் இருந்துக்கிட்டே இருக்கும். மனசு ரிலாக்ஸ் ஆகாது. நீங்கள் ஒன்று நினைப்பீங்க, நடக்கிறது ஒன்று நடக்கும். அது எந்த விஷயத்துலையுமே சரி. இந்த ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது பூர்வீக சொத்துக்கள், குலதெய்வ ஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம் இல்லையா? குழந்தைகளை பற்றி சொல்லக்கூடிய இடம், புத்திரபாக்கியம், சந்தான விருத்தி, போட்டி பந்தயங்கள், அதிர்ஷ்டங்கள், உயர்கல்வி, உயர் வேலைவாய்ப்பு, பங்கு மார்க்கெட்டு, ஷேர் மார்க்கெட்டு, லாட்ரி அதிர்ஷ்டங்கள் எல்லாமே இந்த அஞ்சு தான். இந்த அஞ்சாம் இடத்துக்கு யார் அதிபதியாக வர்றது? சனி பகவான், மந்த கிரகம். இந்த வழியில் பூராமே நீங்கள் பாஸ்டாகவே செயல்பட முடியாது. நீங்கள் பாஸ்டாக செயல்பட்டு இருப்பீங்க, பலன் கிடைக்காது. இந்த எல்லா விஷயத்திலுமே துலாம் ராசி நண்பர்கள் நீங்கள் அடி வாங்கி அடி வாங்கி பின்னடைவை தான் சந்திச்சுக்கிட்டு இருப்பீங்க. அப்போ என்னங்க காரணம்? இயற்கையாகவே துலாம் ராசிக்கு நாலுக்கும் அஞ்சுக்கும் உரியவர் சனி பகவான். அவர் மந்த கிரகம், அசுப கிரகம். அதனால தான் துலாம் ராசி நண்பர்களுக்கு வாழ்க்கையில் சீக்கிரமான ஒரு வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்காது. ஒரு சந்தோஷத்துக்காக ஏங்கி ஏங்கி தவிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கும். புரியுதுங்களா? உங்களுடைய தேவைகளை அவ்வளோ சீக்கிரம் பூர்த்தி பண்ண முடியாது. அந்த மாதிரியான அமைப்பு இந்த சனி பகவான். இப்போ சொல்லுங்க, இந்த சனி பகவான் ஆறாம் இடம் அசுபஸ்தானத்துக்கு போய் மறைகிறார் இல்லையா? நல்ல விஷயம்தான், அருமையான விஷயம். இந்த அசுப கிரகம் அசுபஸ்தானம் ஆறாம் இடத்துல மறைகின்ற பொழுது, அதுவும் குருவினுடைய சுப வீடு. இந்த இடத்துல சு குருவுமே உங்களுக்கு சுபகிரகம். ஆறாம் இடத்துல அதிபதி குருவுமே சுபகிரகம். இந்த ஒரு காரணத்தினாலேயே முக்கால்வாசி வாழ்க்கையில் எதிர்நீச்சல் அடிச்சுக்கிட்டே இருப்பீங்க. அப்போ துலாம் ராசிக்காரங்களுக்கு இயற்கையாகவே கர்மா பார்த்தீங்களா எப்படி வேலை செய்யுது அப்படின்னு சொல்லி, ஏன் நம்ம முன்னேற முடியல வாழ்க்கையில், ஏன் நம்ம அடிக்கடி நஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறோம், ஏன் நம்ம மற்றவர்களால் ஏமாற்றப்படுறோம், எதனால் வாழ்க்கையில் பின்னடைவை சந்திக்கிறோம், நமக்கான காரியங்கள் எதுவுமே வெற்றியாக நடக்க மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லி நீங்களே யோசனை பண்ணி பாருங்கள். இங்கே ஆறாம் இடம் அசுபஸ்தானம், அது குரு பகவான் இருக்கிற வீடு. குரு பகவான் சுபகிரகம். சுபகிரகம் ஆறில் மறையக்கூடாது. ஆனால் இங்கே அசுபகிரகம் போய் ஆறில் மறையலாம். அப்போ இந்த குருபகவானுடைய வீட்டில் சனி பகவான் மறைய போகிறார். இந்த சனி இந்த வீடு அப்படிங்கிறது காலச்சக்கரத்துக்கு பன்னிரெண்டாவது வீடு, அயன சயன போக விரயஸ்தானம், சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய இடமும் இந்த இடம்தான். இறுதிக்கால வாழ்க்கை ஒரு மனிதனுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நிர்ணயிக்கக்கூடிய இடமும் இந்த இடம்தான். அப்போ இந்த இடத்துல கர்மகாரகன் சனி பகவான் இருக்கின்ற பொழுது, இது ஜோதிட சாஸ்திரத்தில் ஆறாம் இடம் உபஜயஸ்தானம் வேறு. உபம் என்றால் உதவி, ஜெயம் என்றால் வெற்றி. அப்போ இங்கே இதுவரைக்கும் நீங்கள் உதவி செய்து இழப்பீடுகளை சந்திச்சிங்க, அதுக்கு ஒரு பலாபலனும் கிடையாது. ஆனால் சனி ஆறுக்கு வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு யாரோ ஒருவர் உதவி செய்வார். யாரோ ஒருத்தவங்க கட்டாயம் உங்களுக்கு உதவி செய்வாங்க. நீங்கள் எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க, அது நடக்கும். வழிய வழிய வந்து உதவி செய்வாங்க. நீங்கள் எழுதி கூட வச்சுக்கோங்க, நிச்சயம் அது நடந்தே தீரும். அந்த அளவுக்கு இந்த ஆறாம் இடம் அப்படிங்கிறது உங்களுக்கு அற்புதமாக வேலை செய்ய போகுது. இது வரைக்கும் வாழ்க்கையில் எதிர்நீச்சல் அடித்து அடித்து ஐயா தண்ணியில் அடிச்சிருந்தா பரவாயில்ல ஐயா, எப்படியோ கஷ்டப்பட்டு கொடி கொம்பை பிடிச்சி கூட நீந்தி மேடேறிடலாம். நம்ம அடித்த நீச்சலெல்லாம் தரையில் கை கால் நெஞ்செல்லாம் புண்ணாய் போய் உட்காந்துருக்கு, உடம்பே ரணவேதனை ஆகி போச்சு. அதான் ருணரோக சத்துருஸ்தானம். அம்புட்டையும் அனுபவிச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அதில் குரு பகவானே அதிபதியாக வந்துட்டார் ஆறாம் இடத்துக்கு இல்லையா? அதனால் சனி பகவான் இந்த ஆறாம் இடத்துல இருக்கன்றது அதான் ரோக சனி. இந்த ரோக சனி நமக்கு என்ன செய்ய போகுது? கடினமான உழைப்புக்கு வெற்றியை கொடுக்கும், தகுந்த ஊதியத்தை கொடுக்கும். புரியுதுங்களா? இனி வாழ்க்கையில் எதிர்நீச்சல் அடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு எதற்காகவும் போராட வேண்டிய அவசியம் இல்லை. போராடி போராடி நிறைய தோல்விகளை சந்திச்சிட்டோம். இப்போ அந்த போராட்டத்துக்கு நம்மளுடைய கோரிக்கை கடவுள் நிறைவேற்றி வைக்க போறாருன்னு அர்த்தம். நீண்டகால கோரிக்கைகள், இந்த கோரிக்கைகள் அப்படிங்கிறதெல்லாம் ஆறாம் இடம். அந்த கோரிக்கைகள் உங்களுக்கு நிறைவேற்றப்படும். நீங்கள் என்ன கோரிக்கை வச்சுருக்கீங்களோ, உங்களுடைய பர்சனல், உங்களுடைய லைஃப்காக என்ன கோரிக்கை வச்சிருந்தாலும் சரி, அத்தனை கோரிக்கைகளும் இந்த இடத்துல சனி பகவான் நிறைவேற்றி கொடுப்பார். இது ஒவ்வொன்றா சொல்லணும்னா அந்த பதிவு முழுசாவே ஆயிரும். நல்லது நடக்கும் அப்படிங்கிறது தான் அமைப்பு. அப்போ கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும். நோய் நொடி உபாதைகள் இல்லாமல் வாழப்போகிறோம், எதிரிகள் இல்லாமல் வாழப்போகிறோம். புரியுதுங்களா? அப்போ வாழ்க்கையில் இன்னைக்காவது ஒரு நாளாவது, இல்லை இந்த இந்த மாதமாவது, இல்லை இந்த வருஷமாவது ஒரு நிம்மதியான ஒரு சாப்பாடு சாப்பிட்டு நல்லா தூங்கி எந்திரிக்கக்கூடிய அமைப்பு எனக்கு கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக கிடைக்கும். அப்போது இந்த சனி பகவான் இருக்கக்கூடிய அந்த மீன ராசி அப்படிங்கிறது அயன சயன போக விரயஸ்தானம் இல்லையா? ஆன்மீக ஸ்தானம், பக்தி மார்க்க ஞான மார்க்கத்தை பற்றி சொல்லக்கூடிய இடம். இந்த காலகட்டத்தில் யாராவது உங்களுக்கு ஒருவர் தேடி வந்து உதவி செய்வாங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய குருமார்கள் உங்களுக்கு ஆலோசனைகள் வழியே வந்து கொடுப்பாங்க. நீங்கள் எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்க. திடீர்னு பார்த்தா ரோட்டில் ஒருத்தர் பார்த்து உங்களுக்கு சொல்லுவார், உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுதுங்க, சந்தோஷமா இருங்க அப்படின்னு சொல்லுவார். இந்த வாக்கு நீங்கள் கேட்கத்தான் போறீங்க. இதுவும் நடக்கும். வேண்டாம் வேண்டான்னு மறுத்தாலும் நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். அப்போது ரோகசனி என்னவெல்லாம் பண்ணுன்னு பாருங்க. அடுத்தடுத்து நல்ல விஷயத்தை தான் பண்ண காத்திருக்கிறது. அப்போ துலாம் ராசி நண்பர்களுக்கு இங்கே என்ன நடக்கும்? இந்த ஆறாம் இடத்துல சனி இருந்தால் எதிர்பார்த்த பண வரவு நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா இந்த ஆறாம் அதிபதி அப்படிங்கிற குரு பகவான் அவர் போய் எட்டில் மறைஞ்சிருக்கிறாரு. ஏற்கனவே ஆல்ரெடி நிறைய பதிவுகளில் குரு எட்டில் மறைவு நல்ல விஷயம்தான் சொல்லியிருக்கிறோம். இன்னும் அடுத்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அவர் ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்துக்கு போவார்.
அப்போ பாக்கியஸ்தானம் அப்படிங்கிறது சுபகிரகம் இருக்கலாம், சுபகிரகம் இருக்கலாம். அப்போ இடம் விட்டு இடம் போய் வாழக்கூடிய அமைப்பு, பொன்பொருள் தேடுறதுக்காக, நம்மளுடைய வாழ்வாதாரத்துக்காக எங்கே வேணாலும் போனாலும் நமக்கு ஒரு எதிர்காலம் உண்டு அப்படிங்கிறது. அப்போ இந்த இடம் மட்டும் கிடையாது, எந்த இடத்துக்கு போனாலும் நம்ம வாழ்ந்துக்கலாம். எல்லா பக்கமுமே வாய்ப்புகள் நம்மளை வரவேற்று காத்து கிடக்கும். இப்போ இது இந்த காலகட்டத்தில் நடந்தே தீரும். புரியுதுங்களா? அப்போ நல்லதொரு வாய்ப்பு தான். மற்றபடி இங்கே இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், ராகுவும் இங்கே அஞ்சாம் இடத்துக்கு வருவார். இந்த அஞ்சாம் இடத்துல ராகு இருந்தால் ஒரு விதத்தில் மட்டும்தான் கெட்டது. அதாவது மனநிலையை கெடுப்பார். எப்படி மனநிலையை கெடுப்பார்னா, பிரம்மாண்டமான ஆசைகளை சிந்தனைகளை தூண்டிவிட்டு தூண்டிவிட்டு அதன் வழியாக பயணிக்க வச்சு சில நேரங்கள் நெகட்டிவான பலனை கொடுத்துருவார். அப்போ ஆசைப்பட்டு நம்ம அது அப்படி செய்யணும், இப்படி செய்யணும், பிரம்மாண்டமாக பண்ணணும், பிரம்மாண்டமாக யோசிக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகளுக்காக நம்ம பயணித்து அந்த இடத்துல நமக்கு ஒரு நெகட்டிவான பலன் கிடைச்சிரும் அப்படிங்கிறதான். அப்போ இன்னொரு விஷயம் இருக்குது. அஞ்சில் ராகு இருக்கின்ற பொழுது இங்கே என்ன நடக்கும்? ஷேர் மார்க்கெட், பங்கு மார்க்கெட் அப்பெல்லாம் பக்கபலமாக இருப்பார். லாட்ரி அதிர்ஷ்ட வாய்ப்புகளுக்கும் அவர் பக்கபலமாக இருப்பார். சூதாட்டக்காரன் இல்லையா ராகு பகவான். இப்படியாக பணம் பொருள் சம்பாதிக்கணும்னு போகிற போது இங்கே என்ன செய்வாங்க, இந்த கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கிறவங்களுக்கெல்லாம் தடை தாமங்களை கொடுத்துருவார். இப்படி யோசிக்க வச்சா படிப்பு எப்படி வரும்? வேறு மாதிரி யோசிப்பாங்க. சில நேரங்களில் குறுக்கு வழியில் பணம் எப்படி சம்பாதிக்கிற மாதிரியான ஒரு சிந்தனையெல்லாம் கொடுத்து விட்டுருவாங்க. அதுக்கு பார்த்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். புரியுதுங்களா? இங்கே பன்னிரெண்டாம் இடத்துல கேது, அவரும் என்ன பண்ணுவார்? பதினோராம் இடம் லாபஸ்தானத்துக்கு போவார். லாபஸ்தானத்தில் இருந்தால் நல்ல விஷயம்தான், கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனாலும் இந்த குரு பகவான் ஒன்பதுக்கு போகிறதுக்கு முன்னாடியும் ராகு பகவான் அஞ்சாம் இடத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியும் நிச்சயமாக இந்த சனி பெயர்ச்சி அதுக்கு முன்னாடியே நடக்கும். அப்போ எதிர்பாராத அதிர்ஷ்டத்தின் மூலமாக உங்களுக்கு பண வரவும் நிச்சயமாக இருக்குங்க. ஏன்னா ரொம்ப நாளாக கொடுத்த கடன் திரும்ப கிடைக்காம இருக்குது. ஒருத்தருக்கு ஜாமீன் போட்டு அந்த கடனை நான் கட்டிகிட்டு இருக்கிறேன், அதை அவ அடைக்கக்கூடிய வாய்ப்பு அந்த நபர்கள் தேடி கொண்டு வந்து உங்ககிட்ட பணத்தை கொடுத்து இந்தாங்க சரணடைகிறது, மன்னிப்பு கேட்டுக்கிறது, அந்த மாதிரியான ஒரு சம்பவங்களெல்லாம் இந்த காலகட்டத்தில் நிகழும். எதிரிகள் சரணடையக்கூடிய காலம் அப்படிங்கிறது, தேடி வந்து சரணடையக்கூடிய காலம் அப்படிங்கிறது. இந்த இடத்துல மறப்போம், மன்னிப்போம், அவ்வளோதான், போய்கிட்டே இரு. அடுத்த வாழ்க்கையில் இனிமேல் எந்த ஒரு துரோக பாதமும் நினைச்சிடாத யாருக்கும் அப்படின்னு சொல்லி நாம தான் அறிவுரை சொல்லுவோம். அந்த மாதிரி போவோம். ஏன்னா சனி பகவான் நீதிமான் இல்லையா? அப்போ துலாம் ராசிக்காரவங்கள மாதிரி மன்னிக்கிறதுக்கு பிறந்தவங்க யாருமே இருக்க முடியாது.
உங்களுக்கு அவ்வளோ ஒரு சக்தி ஐயா. அடித்து ஒருத்தனை பல்ல உடைக்கணுன்ற அவசியமே கிடையாது தப்பு செஞ்சவனை. ஆனால் மன்னிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் இந்த இடத்துல உங்களுக்கு அதுதான் இறைவன் கொடுத்த மிகப்பெரிய கிஃப்ட்டு. அந்த மன்னிப்பு அப்படிங்கிறது அவனுக்கு மிகப்பெரிய தண்டனை கொடுக்கும். அவன் வாழ்க்கையில் நினச்சி நினச்சி ஒவ்வொரு நாளும் இந்த ஆளுக்கு இந்த மாதிரி துரோகம் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லி நினச்சி நினச்சி வேதனைப்பட்டே நொந்து நூலாகி தன்னுடைய வாழ்க்கை போயிட்டுருக்கும். உங்களை ஜெயித்த நேரத்துக்கு அவன் நல்லா இருக்கலாம். ஆனால் உங்கள் மனசு வந்து என்னை தோற்கடித்தாலும் பரவாயில்ல, நீ நல்லா இருந்துட்டு போன்னு சொல்லி நீங்கள் அவனை வாழ்த்துறீங்க பார்த்தீங்களா, அந்த வாழ்த்து அப்படிங்கிறது அவனை வாழ வைக்கிற மாதிரி வாழ வைக்கும். ஆனாலும் உங்களை நினச்சி அவன் ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் இந்த காலகட்டத்தில். அப்போ உங்கள் எதிரிகள் இப்படி தான் இருப்பாங்க. அதனால தான் கர்மகாரகன் நீதிமான் ஆறாம் இடத்துக்கு வந்து குருபவனுடைய வீட்டிலிருந்து இந்த குருபகவான் கொடுக்க தவறிய பலனெல்லாம் இந்த சனி பகவான் கொடுப்பார். புரியுதுங்களா? அந்த அளவுக்கு உங்களுக்கு பயணங்கள் மூலயமாக ஆதாயம், இறை வழிபாடு. இதுவரைக்கும் நீங்கள் எத்தனையோ கோயில் குளம் ஏறி இறங்கியிருப்பீங்க. உங்கள் கோரிக்கைகளை வச்சு உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற துன்பங்களை நீக்க சொல்லி, கஷ்டங்களை நீக்க சொல்லி, கடனை நீக்க சொல்லி, நிம்மதியான வாழ்வு கேட்டு அதுக்கான ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் அங்கே கிடைக்கும். நம்பலாமா? நம்பலாம். இந்த கோச்சாரத்தில் சனி ஆறாம் இடத்தில், அதுவும் குருவானுடைய வீட்டில் இருக்கின்ற பொழுது நிச்சயமாக செய்வார். கடல்வழி பயணம் சிறப்பு தரும். கண்டம் விட்டு கண்டம் தான் போய் காசு பணம் பார்க்கறதுக்கு நம்ம தயாராகிட்டோம்னு அர்த்தம். ஏன்னா முன்னாடி நினச்சிருப்போம், ஏதோ இருக்கிறத வச்சுங்கனுக்குள்ளே ஒப்பேத்திக்கலான்னு கூட நினச்சிருப்பீங்க. ஆனால் அதை தாண்டி பயணிக்க வச்சிருவார். ஆறாம் இடம் உடை உழைப்பு ஸ்தானம் இல்லையா? அப்போ உழைக்கிறதுக்கு எங்கே வேணாலும் போகலாம். குருவும் ஒம்பதுக்கு வந்துட்டாருன்னா எங்கே வேணாலும் ஓடிக்க. ஓடி போனவனுக்கு ஒன்பதில் குருன்ற மாதிரி வாழ்வாதாரத்துக்காக ஓடி போனவங்க, அதுக்காக ஒருத்தவங்களை அடிச்சுட்டு போகிறது கிடையாது. வாழ்வாதாரத்துக்காக தேடி போகிறவங்களுக்கு அங்கே வாழ்க்கை காத்து கிடக்கும். அந்த இடத்துல தான் பணம் பொருள் சம்பாதிச்சு நம்ம நல்லா வருவோம்னு அர்த்தம். ஆக சகல விதத்திலும் உங்களுக்கு சப்போர்ட்டிங் தரக்கூடிய அமைப்பில் இந்த ரோக சனியும் அடுத்து நடக்கின்ற ராகுகேது பயிற்சிகளும் குரு பயிற்சியும் பக்கபலமாக இருந்து உங்களுடைய வாழ்வாதாரத்தை நிச்சயமாக மேம்படுத்தும். ஏதோ வாழ்க்கையில் இத்தனை வருஷம் பட்ட கஷ்டத்துக்கு இந்த வருஷமாவது ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு அடுத்தடுத்து சனி பகவானும் குரு பகவான் நமக்கு நல்லது செய்வாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் நாம் சந்தோஷப்பட போகிறோம். அப்போது இவங்களால் சனி பகவானால் நமக்கு மிகப்பெரிய நன்மைகள் உண்டு நண்பர்களே. அந்த நன்மைகளை நாம் நிச்சயமாக அடைந்து வாழ்க்கையில் பயன்பெற தயாராவோம் என்று கூறி மற்றும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.